கோடை மழை கொட்டுவதால் சேலம், ஈரோடு மாவட்ட வனப்பகுதியில் பல இடங்களில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்தது. சத்தியமங்கலம் அருகே கயிறு கட்டி ஆபத்தான முறையில் மலைவாழ் மக்கள் காட்டாற்று வெள்ளத்தை கடந்து சென்றனர். சேலம் மாவட்டம் எருமாபாளையம் அருகே ஜருகுமலை பகுதியில் சுமார் ஐநூறு குடும்பத்தினர் வசித்து வரும் நிலையில் அங்கு பெய்த மழையால் திடீரென காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்தது. ஜருகுமலையில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. சேலம் அம்மாப்பேட்டை, உடையாப்பட்டி பகுதிகளில் பெய்த மழையால் அங்குள்ள கன்னிமார் ஓடையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஓடையில் காட்டாற்று வெள்ளம் போல் மழை நீர் பாய்ந்தோடியது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே சர்க்கரை பள்ளம் பகுதியில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்தது. மலைப்பகுதியான எக்கத்தூர், காடகநல்லி பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பல்வேறு பள்ளங்களில் இருந்து வரும் மழை நீர் சர்க்கரை பள்ளத்தில் காட்டாறாக ஓடுகிறது. இதனால் அங்கு போடப்பட்ட தற்காலிக மண் சாலையும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இருப்பினும் மறுமுனையில் மாக்கம்பாளையம் மலை கிராமத்தில் வசிக்கும் மக்கள் கயிறு கட்டி ஆபத்தான முறையில் காட்டாற்று வெள்ளத்தை கடந்து சென்றனர். கோவை மாவட்டத்தில் பெய்த மழையால் பொள்ளாச்சி வால்பாறை சாலையில் ஆழியாறு அருகே கவி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பாதுகாப்பு கருதி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் மற்றும் சேத்துப்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் கோடை மழை கொட்டியது. இதனால் ஜவ்வாது மலையில் அருவிகள் புத்துயிர் பெற்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.